அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும். இன்றைய அதிகாரம் குடிமை. குறள் எண்
தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு.
அடுக்கிய கோடி வரினும் குடிப்பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர். பல கோடி நன்மைகள் கிடைத்த போதிலும் நல்ல குடியில் பிறந்தவர்கள் தன்னுடைய குடியினுடைய பெருமை குறையும் அளவுக்கு காரியங்கள் செய்ய மாட்டார்கள். Those who are born in a good family won't do anything to reduce the pride of their family, even though they are getting benefit to the tune of multiples of crore. கோடி என்று வரக்கூடிய குறள்கள் எவ்வளவு இருக்கு அப்படின்னு கொஞ்சம் தேடி பார்த்தேன். மொத்தம் ஏழு குறள்கள் இருக்கிறதாக இணையத்தில் போட்டிருந்தது. இது ஒன்று. இது இல்லாமல் ஒரு மூணு குறள்கள் நான் தேடி கண்டுபிடிச்சிருக்கேன். மீதி மூணு குறள்களையும் தேடி கண்டுபிடிக்கும்படி நம்முடைய நண்பர்களுக்கு, இதை பார்த்து கொண்டிருக்கும் நம் நண்பர்களுக்கு ஒரு வீட்டுப்பாடம் செய்யும்படி வேண்டுகோள் மீண்டும் விடுக்கிறேன். அப்போ இந்த மீதி மூன்று கோடி என்ன குறள்னு பார்த்துடலாம். பழுதென்னும் மந்திரியின் பக்கத்துள் தெவ்வோர் எழுபது கோடி பெறுங்கிறார். ஒரு எழுபது கோடின்னு ஒரு கணக்கு வச்சுக்கிறார். ஏன் வச்சுக்கிறாருன்னு தெரியல. அதில் என்ன சொல்கிறாருன்னா, தவறான ஆலோசனை சொல்லக்கூடிய மந்திரிக்கு மந்திரியை விட எதிரியை நீ பக்கத்தில் வைத்துக் கொள்வது எழுபது கோடி நன்மைகள் உனக்கு கொடுக்கும் சொல்கிறார். அடுத்தது, கரவாது உவந்தியும் கண் அன்னார் கண்ணும் இரவாமை கோடி வரும். தங்கிட்ட இருக்கிறத மறக்காமல் கொடுக்கக்கூடிய மனசு படைச்ச நல்ல மனிதர்கிட்ட போய் எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்காம ஒருத்தன் இருந்தான் அப்படின்னா, பிச்சை எடுக்காமல் இருந்தான்னா அந்த நிலைமை அவனுக்கு கோடி மடங்கு பெருமையை தரும் அப்படிங்கிறார். வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிதுங்கிறார். நமக்கு விதிக்கப்பட்ட விதி, அந்த விதி நமக்கு இல்லை அப்படின்னா நம்ம கோடி கோடியாக பணம் சம்பாதிச்சாலும் அதை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம இருக்க மாட்டோம் அப்படின்னு இந்த மூணுலையும் சொல்கிறார். இந்த குறள், இன்னைக்கு குறள் என்ன சொல்கிறாரு? அடுக்கிய கோடி பெறணுங்கிறார். மல்டிபிள்ஸ் ஆஃப் குரோர். அப்படியே பணம் கட்டுக்கட்டாக கட்டுக்கட்டாக ஒரு கோடி, ரெண்டு கோடி, மூணு கோடி அப்படி அடுக்கி வச்சுக்கிட்டே போகிறோம். இந்த ரெண்டாயிரம் ரூபா நோட்டெலாம் செல்லாதுன்னு சொன்னப்போ சில பேர் வீட்டில் புகுந்து கத்த கத்தையாக பணம் எடுத்தாங்க இல்லைங்களா? அந்த பணம் எவ்வளோ காமிச்சாங்க நமக்கு? அடுக்கிய கோடி. அதுதான் அடுக்கிய கோடி. சில திரைப்படங்கள்லையும் காமிப்பாங்க, ஒரு கீழே ஒரு பாதாள இருக்கும், அதில் அப்படியே கோடிக்கணக்கான ரூபாய்கள் குவிஞ்சு கிடக்கும், அந்த மாதிரிலாம் காமிப்பாங்க. இப்படி வச்சுங்க, இது நம்ம எங்கே போய் கோடிகள்லாம் பார்க்க போகிறோம், அடுக்கிய கோடிகளை. அதனால் இந்த மாதிரி அடுக்கிய கோடிகளை திரைப்படங்கள்லையோ இல்லை இந்த மாதிரி ரூபா நோட்டு செல்லாதுன்னு சொல்லும்போது போய் கைப்பற்றக்கூடிய பணத்துலேயோ, அல்லது ஏதாவது தேர்தல் வரும்பொழுது சில சமயத்தில் ரயில் பெட்டிகளில் பணம் கிடைக்கும், சில சமயத்தில் பேருந்துகளில் பணம் கிடைக்கும். இந்த மாதிரி கிடைச்சாவோ நம்ம இந்த கோடிகளை ஒளிக்காட்சியை பார்த்துப்போம். அப்படி தான் நம்ம பார்க்க முடியும், நீங்கள் நானும். அந்த மாதிரி அடுக்கிய கோடி ஒருத்தருக்கு கிடைக்குது. அப்படி கிடைச்சாலுமே கூட நல்ல குடியில் பிறந்தவர்கள் தங்களுடைய குடிப்பெருமை குறையும் அளவுக்கு எந்த காரியத்தையும் செய்ய மாட்டார்கள் அப்படிங்கிறதான் ஐயன் வந்து அறுதிக்கிட்டு சொல்கிறார். சில உதாரணங்கள் நான் சொல்கிறேன். ஒன்று, என் தம்பிக்கே நிகழ்ந்தது. அவனும் நல்லா படிக்கிறவன் தான். பட் இருந்தாலும் நான் படித்த பள்ளியிலேயே அவன் படித்ததுனால, நான் மருத்துவத்தில் சேர்ந்துட்டதுனால, அவன் ஏதாவது கொஞ்சம் மார்க் குறைஞ்சா கூட, என்னடா இது, உங்கள் அப்பா ஹெட்மாஸ்டரு, உங்கள் அண்ணன் டாக்டரு, நீ இப்படி படிக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவன் ஏதாவது கொஞ்சம் குறும்பு பண்ணால் கூட, ஏய் உங்கள் அண்ணன்லாம் பேசவே மாட்டான்டா அப்படின்னு நம்ம அப்போல்லாம் சீன் போட்டோம். அது வேற விஷயம், அவங்களுக்கு தெரியல. உங்கள் அண்ணன்லாம் பேசவே மாட்டான்டா, எவ்வளோ அமைதியாக இருப்பான், நீ இப்படி குறும்பு பண்ணுறியே அப்படின்னு தம்பியை சொல்லுவாங்க. இன்னொரு குடும்பத்தில் அப்பா வந்து உயர்ந்த அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தார். நல்ல மதிப்பும் மரியாதையும் அந்த ஊரில் வச்சுருந்தார். அந்த குடும்பத்தினுடைய இரண்டாவது பையன் வந்து ஒரு பெரிய துறையில் பணியாற்றி கொண்டிருந்தார். ஆனால் முதல் பையனும் அரசாங்க ஊழியராக இருந்த பொழுதும் அவர் மது பழக்கத்திற்கு அடிமையாகி நிறைய குடிப்பார். அப்போ அந்த ஊரில் இருக்கிற மக்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன இவன் அந்த குடும்பத்தில் பிறந்துட்டு இப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அப்பழுக்கற்ற நேர்மையான ஒரு முன்னாள் அமைச்சர், மிகவும் நேர்மையான அமைச்சர், அந்த அமைச்சருடைய வழித்தோன்றல் ஒருத்தர் வந்து ஒரு காவல்துறை அதிகாரியாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவரை ஒரு சமயம் நான் சந்தித்து பேச ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஒரு ஒரு ஐந்து நிமிடம் பேசியிருப்பேன். அப்போது ஒரு கேள்வி நான் கொஞ்சம் நல்லா பேசுனதுனால கேட்டேன், ஏம்மா நீங்கள் இந்த துறையில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு தரம் கூட இந்த லஞ்சம் வாங்குவதற்கான வாய்ப்பு என்று வரவே இல்லையா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்ன பதில், நாள்தோறும் அந்த வாய்ப்பு வந்துக்கிட்டு தான் இருக்குங்க டாக்டர், ஆனால் ஒருபோதும் ஒரு ரூபாய் கூட என் கரங்கள் லஞ்சத்தை தொட்டதில்லை அப்படின்னு சொன்னாங்க. இது அந்த மறைந்த மாபெரும் அந்த ஒரு நேர்மையான ஒரு அரசியல்வாதியினுடைய குடும்பத்திலிருந்து அவர் வந்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு.
இந்த மாதிரி நல்ல குடும்பம் அப்படிங்கிறது அந்த குடும்பத்தில் இருக்கிற அனைத்து உறுப்பினர்களுக்கும் ரத்தத்தில் ஊன்றி இருக்க வேண்டும். அவருடைய பரம்பரைகளுக்கும் அது வந்து மரபு வழியாக கடத்தப்பட்டிருக்க வேண்டும். நல்ல கல்வி, நல்ல ஒழுக்கம், நல்ல மரியாதை, நல்ல பண்பாடு, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பொழுது பணம்ங்கிறது இரண்டாம் பட்சம், சொத்துங்கிறது இரண்டாம் பட்சம், முதல் பட்சம் இதெல்லாம் தான். இது கூட சேர்ந்து பணமும் சொத்தும் அவங்க நேர்மையாக சம்பாரிச்சு சேர்த்துருந்தாங்கன்னா, அப்படி ஒரு உயர்ந்த குடும்பத்திலேருந்து வர்றவங்க ஒரு ஊழல் பண்ணாங்கன்னா, அல்லது ஒரு குற்றம் செயல்கள் புரிந்து கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்த மாதிரி குற்றச்செயல்கள் புரிஞ்சாங்கன்னா, அல்லது மதுப்பிரியர்களாகி அவமரியாதை தங்களுக்கு தாங்களே ஏற்படுத்தி கொண்டார்கள் என்றால், அல்லது பொதுவெளியில் அநாகரிகமாக நடந்து கொண்டார்கள் என்றால், அல்லது அவர்கள் படிக்காமல் போய்விட்டால், அறிவில்லாமல் போய்விட்டால் என்ன ஆகும்? அந்த குடியினுடைய பெருமை குன்றி போய்விடும். அதனால் அந்த நல்ல குடியில் பிறந்தவர்கள் இது எதையுமே செய்ய மாட்டாங்க, எவ்வளவு கோடிக்கணக்கான ரூபாய்கள் கொடுத்தாலும் சரி. தாங்க ஐயன் மிக அழகாக சொல்றார். அடுக்கிய கோடி பெறினும் குடிப்பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திரலை அப்படியே கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கடலூர், நல்லூர். நன்றி. டாக்டர் செல்வ kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.